அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு payasam பண்ண போகிறோம். இந்த payasam வந்து நார்மலான payasam கிடையாதுங்க. உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய நிறைய பொருட்கள்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு payasam செஞ்சுருக்கோம். இந்த payasam சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பீரியட் சரியாக வரலனாலும் சரி, இல்லை உங்களுக்கு முட்டு வலி, ஜாயிண்ட் பெயின்லாம் இருந்தாலுமே உங்களுக்கு சரியாகும். உங்கள் உடம்புல ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குனாலுமே இந்த payasam நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே க்யூர் ஆகும். இந்த சின்ன கிண்ணம் சாப்பிட்டாலுமே நமக்கு நூற்றி ஒரு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு payasam தான் இது. இப்போ வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் கம்மியாக சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நெய் சாப்பிட மாட்டேன் இந்த அளவுக்குன்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இது பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை மிளகுலாம் சேர்க்குறோம் அப்படின்றதுனால வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாயசத்தில் மிளகா அப்படிலாம் கேட்காதீங்க, பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கே தெரியும். நெய் கொஞ்சம் உருனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். இந்த கடல மாவு உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இதில் ப்ரோட்டீன் நிறையவே இருக்குது. இதோட பச்சை வாசனை பொருளுக்கு நம்ம வறுத்துக்கணும். இந்த கடல மாவு சேர்க்கறனால payasam கொஞ்சம் திக்காகவும் இருக்கும் நமக்கு. இதில் நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா மஞ்சத்தூள் தான் சேர்க்குறோம். நம்ம நார்மலாக சமையலுக்கெலாம் சேர்ப்போம் இல்லையா, அந்த மஞ்சத்தூள் தான் எடுத்திருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக் தான், நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கலரும் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது தான். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் பால் சேர்க்குறேன். நான் வந்து முதவே காய்ச்சின பால் தான் சேர்க்குறேன். நீங்கள் காய்ச்சாத பால், காய்ச்சின பால் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காய்ச்சாத பால் சேர்க்குறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ்லேருந்து வந்து உடனே சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் சில்னஸ் போனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். மொதல் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்துட்டு நம்ம அடுத்து வந்து நம்ம வந்து இன்னொரு கப் சேர்த்துக்கலாம். நம்ம கடல மாவு சேர்த்துருக்கோம்ல, அது கொஞ்சம் கெட்டியாயிரும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு கலந்துவிட்டு இன்னொரு கப் வந்து பால் சேர்க்க போகிறோம். இப்போ ரெண்டாவது கப் பால் சேர்க்குறேன். சேர்த்தாச்சு. இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொதி வரணும். இப்போ வந்து அடுப்பை சிம் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம செய்யணும். அது என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. நான் இன்றைக்கி சாலியா விதை எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாலியா விதை எடுத்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். ஊறினோடனே ஒரு சப்ஜா விதை மாதிரி வந்துடும். இந்த மாதிரி தான் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பீரியட்ஸ் சரியாக வரலைன்னா இதை சாப்பிட்டாலே போதும், அந்த அளவுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே நமக்கு வந்து கம்மியாயிரும். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, எள் இருக்கு இல்லையா, அது வந்து சிவப்பு கலரில் இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஹலீம் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். நீங்கள் அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் கூட வாங்கிக்கலாம். இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வைப்பாங்களே அந்த கடையில் கூட நீங்கள் கேட்டு பார்த்துக்கலாம். இதை வச்சு நிறைய ரெசிபிஸ் செய்யலாங்க. ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் சூடு, அதான் கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுத்துக்கணும், அவ்வளோதான். ஆனால் இது வந்து payasam செஞ்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சூடெலாம் இருக்காது. நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு payasam தான் இது. யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். இது இருக்கட்டும். இதுக்கப்புறம் ஒரு பத்து மிளகு எடுத்திருக்கேன். இது வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்று பாதியமாக உடச்சிட்டு வந்துடலாம்.
உடச்சிட்டு வந்துட்டேன். இப்போது இதில் பத்து பாதாம் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம லைட்டாக க்ரஷ் பண்ண மாதிரி அடிச்சிட்டு வந்துடலாம். ரெண்டு மூணு தடவை அடித்தாலே போதும். அடிச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், அடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்பலாம் அடிச்சிருக்கோம், இந்த மாதிரி இருந்தாலே போதும். இப்போ போய் பாலை பார்க்கலாம் வாங்க. பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து கடல மாவு சேர்த்துருக்கோம்ல, அது கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்கும். இப்போது நம்ம அரைச்ச பாதாமையும் பெப்பரையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம்ல சாலியா விதை, அதையும் இப்போ சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துடலாம். மொத்தமாக சேர்க்காம இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து சேருங்க. மொத்தமாக சேர்த்திங்க அப்படின்னா மொத்தமாக சேர்த்தோம் அப்படின்னா அப்படியே கட்டியாக போய் உட்காந்துரும் ஒரு சில நேரம். அதனால தான் இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த payasam செய்கிறதுக்கு மொத்தமாகவே பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். இந்த payasam செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது இதில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம வந்து ஜாதிக்காய் சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜாதிக்காய் சேர்க்க போகிறோம். ஜாதிக்காய் எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து சீவி ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லதாக, ரொம்ப ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பாருங்கள். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இதுவே போதும், தாராளம் தான். இதே சேர்த்து நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. நான் வந்து பாலில் தண்ணி எதுவுமே சேர்க்கல. நீங்கள் வேணுமா தண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். நான் வந்து தண்ணி சேர்க்காம தான் பால் எடுத்திருக்கேன். இதில் நம்ம இனிப்புக்காக நான் இன்றைக்கி பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் கூட எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சூடெலாம் கம்மியானதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். சளி இருமல் இருந்துச்சுன்னா இதுதான் கண்டிப்பாக கொடுப்பாங்க பாலில் சேர்த்து. இதே சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஒரு payasam ரெடி பண்ணிட்டோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ஒரு payasam தான். ஆனால் இந்த payasam சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சளி இருமல் இருக்குது அப்படின்னா இந்த payasam சூடாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். பாருங்கள், payasam ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
நிறைய பேர் லைக் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இன்னும் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது சிக்ஸ் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.